குரு தனக்கென எந்த பெருமையையும் தேடுவதில்லை. குருவின் வார்த்தைகள் ஒரு உளியின் கூர்மை. அவரின் போதனைகள் மிக எளிமையானவை. அவர் மாற்றுக் கருத்துக்களுக்கு எதிரானவர் அல்ல. குரு ஒரு சக்தி. அதை உணர். அவர் உன்னை உள்முகமாக பயணிக்கத் தூண்டுவார். குருவின் போதனை உன் இருப்பை உணர்த்துவது. அவரின் வார்த்தைகள் உன் தேடலை முடிக்கும். குரு உன்னை நீயாக இருக்க அனுமதிப்பார். அவர் உன்னை கட்டாயப்படுத்துவதில்லை. குரு வெறும் வழிகாட்டி அல்ல, ஓர் இலக்கு. குருவின் போதனைகள் உனக்கான ஒளி. குருவின் மெளனம் சக்தி நிறைந்தது. நிகழ்காலத்தில் வாழ்வதே உண்மையான விடுதலை. உனக்குள் இருக்கும் அனைத்தும் பிரவாகமாய் ஓடட்டும். எல்லா உணர்வுகளையும் பிடிவாதமின்றி அனுமதி. விட்டுவிட்டு வேலையைப் பார். இதுவே உபதேச சாரம். நீ பார்ப்பது அனைத்தும் புதிது. இருப்பதே போதும் என்ற உணர்வு. வாழ்க்கை ஒரு தொடர் பயணம். வாழ்க்கை உன் விருப்பத்தால் மாறுவதில்லை. உன் முடிவே உன் வாழ்க்கை. வாழ்க்கை ஒரு பிரவாகம். அதை எதிர்த்து நிற்காதே. வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் ஒரு புதிய தொடக்கம். வாழ்க்கை என்பது உள் மற்றும் வெளி இயக்கம். உன் இருப்பு உன் கட்டுப்பாடு அல்ல.